பெருந்தலைவர் தாத்தா காமராஜர் அவங்களோட வீடுங்க. அவங்க வீட்டோட முகப்பு இதுதான். தாத்தா அவங்களோட வீட்டில் இருக்கிற கல்வெட்டு. அந்த கல்வெட்டை வந்து எந்த வருஷம் யார் திறந்து வச்சா அப்படிங்கிறது டீட்டெயில் இருக்குது. அப்படியே அந்த அலங்கார வளைவை தாண்டி போனோம்னா அவரோட வீட்டுக்கு போகிற தெருவு இதுதான். இந்த தெருவில் தான் நம்ம தாத்தா காமராஜர் ஓடி விளையாண்டுருக்காங்க. சிறு வயதில் வளர்ந்த இடம், அவர் வாழ்ந்த இடம், அவர் இளமை பருவத்தை கல கழித்த இடம் இதுதான். பல போராட்டங்கள் இந்த மண்ணில் தான் நடந்திருக்குது. இந்த மண்ணு தான் இந்த இந்தியாவுக்கே ஒரு பெரிய தலைவனை கொடுத்தது. அந்த இடம் இந்த இடம்தான். தாத்தா காமராஜர் அவர்கள் எந்தெந்த ஆண்டுகளில் என்னென்ன பதவி வகித்தாங்க அப்படிங்கிற முழு வரலாறு இந்த கல்வெட்டில் இருக்குதுங்க. அதே மாதிரி நம்ம தாத்தாவை தோக்கடித்த ஏஆர்ஆர் சீனிவாசன் வந்து இந்த அவரோட இல்லத்துக்கு சில விஷயங்கள் செய்து கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி அம்மா ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் பாண்டியராஜன் அமைச்சர் சில வசதிகள் செய்து கொடுத்துருக்காங்க. இதான் நம்ம தாத்தா வீட்டோட நுழைவாயில். பாருங்கள், அந்த காங்கிரஸ் கட்சியோட கொடி, தேசிய சின்னம்னு சொல்லலாம். அது அப்படியே அங்கே முன்னாடி ஃபுல்லாக அதை தான் கொடுத்துருக்காங்க. இது நம்ம தாத்தா இளமை பருவத்தில் அவரோட நண்பர்களோட இருக்கக்கூடிய புகைப்படம். அவங்க வீட்டில் வந்து இந்த படத்தை வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம தாத்தாவோட அம்மா, நம்ம தாத்தா சிறு வயதில் பள்ளிக்கூடம் போகும்போது பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்க அந்த ஃபோட்டோவில். அதே மாதிரி நம்ம தாத்தா அப்புறம் பாருங்கள், அவர் நம்ம அவரோட அமைச்சர் கக்கன் அவர்கள் அந்த ஃபோட்டோவில் இருக்காங்க. அம்மை இந்திரா காந்தி அவர்களோட தாத்தாவோட அம்மாவும் எடுத்துக்கிட்ட புகைப்படம் அங்கே வந்து. அதே மாதிரி நம்ம தாத்தா வந்து ஒவ்வொரு தலைவர்களோடையும் அவரோட பயணங்கள் நம்ம அங்கே எல்லாம் பார்க்க முடியுதுங்க. சாதாரண ஆள் கிடையாது தாத்தா காமராஜர் அவர்கள். கடுமையான உழைப்பு உழைச்சி நேருவோட சமமாக உக்காந்து அரசியல் பேசக்கூடிய ஒரு தலைவர். தமிழகத்தில் இருந்து இதுவரைக்கும் பிரதமருக்கு இவ்வளவு நெருக்கமான ஒரு தலைவன் வந்ததில்லை. அறிஞர் அண்ணாவோட, பெரியாரோட, தன் சமகால தலைவர்களோட ரொம்ப இணக்கமாக போனாங்க. கலைஞர், எம்ஜிஆர், அம்மா இந்திரா காந்தி பாருங்கள் கை கொடுத்து வாழ்த்து சொல்கிறாரு. பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களோட, இப்படி அனைத்து தலைவர்களோடையும் ஒரு நல்ல இணக்கத்தோடு செயல்பட்டவர் தாத்தா காமராஜர் அவர்கள். தாத்தாவை பற்றி எவ்வளவோ நம்ம வரலாறை பேசுகிறோம். ஆனால் அவர் வீட்டில் போய் பார்த்தா தலாய்லாமா இன்றைக்கெலாம் அவர் ரொம்ப வயதான முதியவராக இருக்கிறாரு.
சீனா தேடிக்கிட்டு இருக்கிற தலாய் லாமாவோட நம்ம தாத்தா காமராஜர் எடுத்துக்கிட்ட புகைப்படம். நம்ம தாத்தா காமராஜர் அவர்கள் பயன்படுத்தின பொன்னாடைகள், அந்த பொன்னாடைகளை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க பாருங்க. அதே மாதிரி நம்ம தாத்தா ரஷ்யா நாடு போகிறதுக்காக அவருக்கு கொடுக்கப்பட்ட கோட்டு சூட்டு. ஆனால் இந்த கோட்டு சூட்டை தாத்தா அவர்கள் பயன்படுத்தலை அப்படிங்கிறதாங்க வரலாறு. வேட்டி சட்டையோடு தான் போயிருக்காங்க. தமிழன் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்னு பாருங்கள். எங்கே போனாலும் வேட்டி சட்டை தான். அந்த கோட்டு சூட்டு அப்படியே பயன்படுத்தாமல் இருக்குது. அதே மாதிரி நம்ம தாத்தா நம்ம நாட்டுக்கு வந்த ஒவ்வொரு வெளிநாட்டு தூதர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள். அந்நிய எல்லாம் அந்நிய நாட்டை சேர்ந்தவர்கள், அவங்களோட அரசியல் தொடர்பை ரொம்ப சுமூகமாக கொண்டு போயிருக்காங்க. இதோ பின்னாடி கக்கன் நிற்கிறாங்க. அவரோட அமைச்சர் சகாக்கள், அவரோட ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவங்க அவங்கெல்லாம். மொத்தமே பாருங்கள், மூணு ஆறு ஏழு ஏழு அமைச்சர்கள் தான். முதலமைச்சரை சேர்த்தா எட்டு. இவ்வளோதாங்க. மூணு தடவை ஆட்சி பண்ணியிருக்காரு. மூணு தடவையும் அதில் ஒரு மாற்றம், கூட ஒரு ஆளை வேணால் சேர்த்துருக்காங்க. ஏழு அமைச்சர் எட்டு அமைச்சர் தாங்க. அதுக்கு மேலே இலாக்காக்கள் கிடையாது. அப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு அரசோட கஜானாக்கு பணம் சேர்ந்துருக்கும்னு. இன்னைக்கு ஒரு துறைக்கு ரெண்டு அமைச்சர், அளவுக்கு மீறி அமைச்சர்களின் எண்ணிக்கை எம்எல்ஏ எண்ணிக்கையும் ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குது. அன்னைக்கு அவ்வளவு மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காங்க. பஞ்சாப் பொற்கோயிலுக்கு தாத்தா போனது, இப்படி ஏராளமான புகைப்படங்கள் இருக்குங்க. பாருங்கள், பள்ளி மாணவர்களோட தாத்தா உட்கா நின்று உரையாற்றுதாங்க. அந்த மாணவர்களை கூப்பிட்டு வசதிகள் எப்படி இருக்குது என்னன்னு ஒரு முதலமைச்சர் வந்து கேட்கக்கூடிய புகைப்படங்கள். அவங்களுக்கு உணவு, மதிய உணவு கொடுக்குறாரு தாத்தா. அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், அந்த மாணவர்களோட கை கொடுத்து எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்காரு. கல்லூரி மாணவர்களிடம் உரையாற்றக்கூடிய புகைப்படம். சாரண சாரணியர் படை வந்து நம்ம தாத்தாக்கு மரியாதை செலுத்துகிறாங்க. அந்த புகைப்படத்தை வச்சுருக்கிறாங்க. நம்ம தாத்தா வாங்கிய விருதுகள், பரிசு பொருட்கள் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கு, பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ரொம்ப இதெல்லாம் இன்றைய குழந்தைகள் அங்கே போய் பார்க்கணுங்க. விருதுநகருக்கு கூட்டு போங்க. நம்ம தாத்தா பயன்படுத்தின கதர் ஆடைகள், வேட்டி, சட்டை, துண்டு, அவரோட சூட்கேஸ் பாருங்கள். மொத்தமே தாத்தாவோட சொத்து இவ்வளவு தாங்க. அங்கே பாருங்கள், நம்ம தாத்தாவோட முக்கியமான பேப்பர், ஃபைலு எல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க.
அதே மாதிரி தாத்தா பயன்படுத்திய பொருட்கள், கண்ணாடி, சேவிங் செட்டு, கத்தரிக்கோல், இப்படி ஏராளமான பொருட்கள் இருக்குதுங்க. அவர் பயன்படுத்தின பொருட்களை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. கண் கண்ணாடி பாருங்கள். இந்த கண் கண்ணாடியை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கண்ணாடி தாத்தா கையில் இருக்கும். இது வந்து நம்ம தாத்தா பயன்படுத்திய பொருட்கள் அப்படின்னு ஒரு பெட்டியில் வச்சுருக்கிறாங்க. தலை சீவுற சீப்பு, சோப்பு, அவர் பயன்படுத்திய பொருட்கள் ரொம்ப சுருக்கமாக தாங்க இருக்கும். ஒரு முதலமைச்சருக்கு இவ்வளவு தானா? இன்றைக்கெல்லாம் ஒரு கேரவனே தேவை. ஆனால் தாத்தாவுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. ஒரு சூட்கேஸ் தான் வச்சு, ரெண்டே சூட்கேஸ், ஒன்றில் துணி, ஒரு இதில் இந்த தினந்தோறும் பல் விளக்குற பேஸ்ட்டு, இப்படி பொருட்கள். இந்த இந்த கண்ணாடி தாங்க. அந்த கண்ணாடி இந்த கையில் வச்சுருக்காங்களா, மனுஷன் கையில் உசுரோட இருக்கையில் வச்சுருந்த கண்ணாடி இன்றைக்கி அந்த கண்ணாடி இந்த பெட்டியில் இருக்குதுங்க. இதுதாங்க மனிதனோட வாழ்க்கை. வாழும்போது பல நன்மைகள் செய்யணும். தனக்கு கிடைச்ச வாய்ப்பை நேர்மையோட செய்யணும். இதோ சட்டமன்றத்தில் இருக்க எம்எல்ஏக்கள் அனைவருக்கும் கயிறு இழுக்கும் போட்டி. நம்ம தாத்தா வேட்டியெல்லாம் சுருட்டி தார்ப்பாச்சிட்டாங்க. அப்படி வீரத்தோடு இழுக்கிறாங்க பாருங்கங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மக்களோடு மக்களாக உட்காந்து போராட்டம் நடத்துகிறாரு. இவர் தாங்க நம்மளோட பாட்டாளி தலைவன் அப்படிங்கிறது இதை தான் சொல்லுவாங்க. மக்களோட நின்று பேசுகிறாங்க. இன்றைக்கெல்லாம் மேடை இல்லாமல் யாரும் பேச தயாராக இருக்க மாட்டாங்க. இப்படி பல வரலாற்று புகைப்படங்களை நம்மளால் அங்கே போனால் பார்க்க முடியும். தாத்தா காமராஜரோட புகைப்படங்களை, அன்னை இந்திரா காந்தியை பிரதமராக்கின அந்த தன்னலமில்லா தலைவன், அந்த தலைவரோட சிலையை பாருங்கள். அவரோட வீட்டில் நடு பகுதியில் இந்த சிலையை வச்சுருக்கிறாங்க. நம்ம தாத்தாவோட இறுதி அவங்களோட மரணம் நடந்த அன்று எடுத்தப்பட்ட புகைப்படம். தேசிய கொடி போர்த்தப்பட்ட தலைவன் நித்திரையில், நீண்ட நித்திரையில் படுத்திருக்காரு. அவரை சுற்றி ஏராளமான உறவினர்கள் அழுதுகிட்டு இருக்காங்க, தொண்டர்கள் அழுகிறாங்க. இதோ கலைஞர் அன்னை இந்திரா காந்தி வந்து மலர் வளையம் வைக்கிறாங்க. மக்கள் வெள்ளத்தில் அலை கடல் மாதிரி இருக்கிற அந்த மக்கள் வெள்ளத்தில் நீந்தி போகுது அவரோட பூத உடல். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணில் தண்ணி வருதுங்க. இதுதான் விருதுநகர் மாவட்டம். அந்த விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள தாலுகாக்கள், எத்தனை தாலுகாக்கள் இருக்கோ அத்தனையும் ஒரு மேப்பு அங்கே வச்சுருக்கிறாங்க. நம்ம காமராஜர் தாத்தா படித்த புத்தகங்கள் அனைத்தும் பாதுகாக்கப்பட்டிருக்குங்க. தமிழர் வாழ்வு, தமிழர் பண்பாடு, சங்க இலக்கியம், நம்ம தாத்தா படித்த புத்தகங்கள், ஒரே ஒரு பிள்ளை, எழுத்து சீர்மை, இப்படி ஏராளமான புத்தகங்கள் இருக்குது. இதெல்லாம் படித்து தான் நம்ம தாத்தா படிக்காத மேதைன்னு பட்டம் வாங்கியிருக்காங்க. அந்த படிக்காத மேதையோட உடுப்புங்க, வேட்டி, சட்டை, துண்டு கண்காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கு. இது போன்ற கதர் ஆடைகளை தான் நம்ம தாத்தா விரும்பி பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம தாத்தா பயன்படுத்தின உணவு தயாரிக்கிறதுக்கு பயன்படுத்தின கரண்டி, நம்ம தாத்தா எழுதிய எழுத்துக்கள், அந்த பேப்பர் கணக்கு பார்த்தது, நாலு பித்தான், நாலு ஊக்கு அனைத்தையும் எழுதி வச்சிருக்கிறாருங்க. அவர் கைப்பட எழுதிய பேப்பர்கள் அங்கு பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதோ என் மனைவியும் நானும் நம் தாத்தாவிடம் ஆசீர்வாதம் பெற்ற அந்த உன்னதமான காட்சி. அந்த கோவிலுக்கு சென்று எங்களது பிறவி பலனை நாங்கள் அடைந்து விட்டோம் என்று நினைக்கிறேன். நாங்களும் அவர் போல் நேர்மையாகவும் உண்மையாகவும் நம் நாட்டிற்கும் சமுதாயத்திற்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்குள் உள்ளது. கிடைத்த வாய்ப்பை நிச்சயம் மக்களுக்காக பயன்படுத்துவோம். ஜெய் ஹிந்த்.